வந்தே மாதரம். 10 வருஷம் ட்ரெய்லர் ஆட்சி நடத்துகிறாரு. ட்ரெய்லர் ஆட்சி. இப்போ வந்து விளம்பரம் போடுறாரு. உங்கள் ஒரு வாக்கு ஊழலுக்கும் வறுமைக்கும் குடும்ப அரசியலுக்கும் எதிரான போராட்டத்தை வலுப்படுத்தும். இவர் பிரதம மந்திரிங்கிறதே மறந்துடுறாரா எப்படின்னு தெரியல எனக்கு. இவர் என்ன போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காரு? ஊழலை ஒழிக்க அப்படியே பாத யாத்திரை போகிறாரா? உண்ணாவிரதம் இருக்கிறாரா? என்ன பண்ணுறாருன்னு தெரியல எனக்கு. ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காரா? ஆர்ப்பாட்டத்துக்கு அரசாங்கம் அனுமதி மறுத்துடுச்சா? போராட்டம் பண்ணிட்டு இருக்காரா? போராட்டம். ஐயோ ஐயோ. ஊழலை ஒழிக்கணும்னா ஊழலை ஒழிக்க வேண்டும் அப்படி என்றால் 2004இலிருந்து 2014 வரைக்கும் ஊழல் ஆட்சி நடத்திய மன்மோகன் சிங் அண்ட் சோனியா கம்பெனி மீது பல வழக்குகள் தாக்கல் செய்திருக்க வேண்டும். சுப்பிரமணிய சாமி 2011இல் சோனியா அப்படின்னு ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காரு. அதில் அவகிட்ட $20 பில்லியன் இருக்குது. எவ்வளோ பில்லியன்? $20 பில்லியன் இருக்குது அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு. அது யாரும் மறுக்கலை. வெறும் 65 கோடிக்கே ஜெயலலிதா சசிகலாலாம் 4 வருஷம் ஜெயிலுக்கு போனாங்க. $20 பில்லியன் வச்சு மேலே ஒரு வழக்கு தாக்கல் செய்ய முடியாது அவங்களால. ஒரே ஒரு வழக்கு சார், எனக்கு எப்படிம்மா அந்த பணம் வந்ததுன்னு கேளுங்க. அதை கேட்கறதுக்கு ஒரு ஓட்டு எதுக்கு? பிரதமர் பதவி இருக்குல்ல, எதிர்கட்சி கூட கேட்கலாம். நான் கேட்குறேன், கதர் கதர்ன்னு கதறேன். ஏன் நீங்கள் ஏன் கேட்க மாட்டீங்க? அதுக்கு இன்னொரு ஓட்டு வேணுமா? சரியான காமெடியன் சார் நீங்கள். அப்புறம் வறுமைக்கும் எதிரான போராட்டமா? வறுமைக்கும் எதிரான போராட்டம்னா கருப்பு பணத்தை கொண்டு வரணும், வரக்கடனை வர வைக்கணும், வருமான வரி பாக்கி தட்டணும். இதெல்லாம் வசதியானவங்க, கோடீஸ்வரர்கள், கொள்ளையர்கள் அவங்க வச்சுருக்க பணம் தான் இதெல்லாம். எந்த ஏழைப்பாளையும் கருப்பு பணத்தை கொண்டு போட்டுக்க மாட்டான், வருமான வரி பாக்கி வைக்க மாட்டான், வரக்கடன் வைக்க மாட்டான். வரக்கடன் தான் டம் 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 மேலே விட்டு வேலை விட்டுருவாங்க. அதனால் அந்த மூணு பிரதமர் சார், நீங்கள் பிரதமர், நீங்கள் இந்த நாட்டின் பிரதமர். அதனால் வறுமைக்கு எதிராக போராடணும்னா போராட்டம்லாம் பண்ணிட்டு கோமாளியாக நீங்கள் போராட்டம் பண்ணிட்டு பிரதமர் சார், நீங்கள் பிரதமர். அப்புறம் குடும்ப அரசியலுக்கும் அதுதான் மிகப்பெரிய காமெடி. குடும்ப அரசியலுக்கும் சோனியா குடும்ப அரசியலை முடிக்கணும்னா ஏன் நீ சந்திராசாமியை பிடிக்கவில்லை? ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, பிப்ரவரி மாதம் 2004இல் ஏன் பிரபாகரனை சந்திக்க ஆள் அனுப்பித்தாய்? ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, இப்போ சுப்பிரமணிய சாமி சொல்லிட்டாரு, Italian lady dispatched her husband. உங்கள் படத்தையும் போட்டு இத்தாலி பிரைம் மினிஸ்டர் படத்தையும் போட்டு தான் ட்வீட் பண்ணார். அது பார்க்கலையா நீங்கள்? இதுக்கு எதுக்கு போராட்டம்? ஒரு போராட்டமே வேண்டாம் மிஸ்டர், பேசாமல் கேளுங்க. ஏம்மா நீ டெஸ்பேச் பண்ண அப்படின்னு கேளுங்க. $20 பில்லியன் எப்படிம்மா சம்பாதிச்சேன்னு கேளுங்க. அதானே பிரபாகரனை சந்திக்க ஏமா 2004 பிப்ரவரியில் உங்கள் வாஜ்பாய் தூங்கிட்டு இருந்திருப்பார், அது வேறு விஷயம். அவர் தானே இப்போ பிரதமர். அதனால் இன்னும் இந்த கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காதுங்க. ராமர் கோயில் மாத்திரம் கட்டினா போகாது மிஸ்டர் மோடி, ராமர் கோயில் மாத்திரம் கட்டினா போகாது.
நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த போராட்டத்துக்கு ஓட்டு கேட்டு போராட்டம்னு சொல்லக்கூடாது, சொல்லாதுங்க. தயவுசெய்து போராட்டம்னு சொல்லாதுங்க. சரிதானா? நீங்கள் பிரதமர், இப்போ நீங்கள் சர்வாதிகாரம் படைத்தவர். ஊழல் வழக்குகளை தாக்கல் செய்யலாம், விசாரிக்கலாம், குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலாம், சிறையில் அடைக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். வறுமைக்கு கருப்பு பணத்தை கொண்டு வரலாம், வரா கடனை வர வைக்கலாம், வராத வருமான பாக்கியை பிடுங்கலாம். குடும்ப அரசியலுக்கு ஈஸியாக ஒரே அடியில் அடிச்சிடலாம். அது மாதிரி திமுக குடும்ப அரசியல் ஒழிக்கணும்னா நிறையா ஊழல் வழக்கு இருக்குது, மொத்தமாக கட்டி ஒரு தட்டு தட்டிங்கன்னா அந்த ஊழல் வழக்கு முடிஞ்சு போகும். அதை விட்டு இவருக்கு இன்னொரு தடவை வாய்ப்பு கொடுக்கணுமா? ட்ரெய்லர் ஆட்சி நடத்துறதுக்கு ட்ரெய்லர். கோமாளி மோடி கோமாளி. ஜெய்ஹிந்த்.